நமது அருந்தமிழ் மொழியில் ஒரு சொல்லுக்கு பல பொருள்கள் உண்டு, ஒரு பொருளுக்கு பல சொற்களும் உண்டு. இந்த கருத்தில்தான் நமது அருந்தமிழ் புலவர்கள் அழகான அற்புதமான கவிதைகளெல்லாம் இயற்றி தமிழுக்கு வளம் சேர்த்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக இந்த பாடலை கேளுங்களேன்.
அந்தக கவி வீரராகவர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு. அவர் ராமன்ற வள்ளல் கிட்ட யானையை பரிசா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அதை யானைன்னு நேரடியா சொல்லணும். அதை வந்து சொல்றாங்க. ஆனா அந்த மனைவிக்கு புரியுது அது யானை தான்னு. இருந்தாலும் அதை யானைன்னு கண்டும் காணாதது மாதிரி அவங்க நகைச்சுவையா வேற வேற அர்த்தம் புரிஞ்சுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ அவ சொல்றாங்க, இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானா என்றாள் பாணி. ராமன்ற அரசங்கிட்ட போய் என்ன வாங்கின்னு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. வம்பதான் களபம் என்றேன், பூசும் என்றாள், மாதங்கம் என்றேன், மகிழ்ந்தேன் என்றாள், பம்பு சீர் வேழம் என்றேன், தின்னும் என்றாள், பகடென்றேன், உழு உழு பழனம் தன்னை, கம்பமாய் என்றேன், நற்களியாம் என்றால், கைமாய் என்றேன், சும்மா கலங்கினாளே. இப்போ யானையை குறிக்க எவ்வளவோ பேர் இருக்கு. ஆனா அந்த ஒவ்வொரு பேரும் வேற வேற பொருளையும் குறிக்கும். அதை தான் இப்படி இந்த பாட்டுல ரொம்ப அழகா கொண்டாந்துருப்பாங்க. வம்பதான் முதல்ல சொல்றாங்க, ராமனை போய் பாடிட்டு வந்தியே என்ன கொடுத்தாங்க அப்படின்னும் போது வம்பதான் களபம், களபம்னா சந்தனம், யானை. அவன் யானைன்னு சொல்றான், இவ சந்தனம் நினைச்சிட்டு பூசுங்க அப்படின்ற. மாதங்கம் என்றேன்னா, மாதங்கம்னா யானை, மா தங்கம், பெரிய தங்கம்னு அர்த்தம். அடடா தங்கமா கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா. ஐயோ இவளுக்கு என்ன புரிஞ்சுக்கவே இல்லையே. பம்பு சீர் வேழம் அப்படின்னா நிலத்துல விளையாது. அவன் என்ன சொல்றான், நல்ல புகழான யானை அப்படின்றான். இவளுக்கு வேழம்னா கரும்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வேழமா தின்னும் என்றால் வாங்க உடைச்சு தின்னலான்ற. பகடு என்றேன், பகடுன்னா எருதுன்னு ஒரு பொருள், யானைன்னு ஒரு பொருள் இருக்கு. அவ யானைன்ற பொருளை எடுத்துக்காம வேணும்னே எருது அப்படின்ற பொருளை எடுத்துக்கின்னு உழும் பழனம் தண்ணி, அட வயல்ல உழுது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்ற.
அடடா, என்ன நம்ம சொன்னாலே யானைன்னு புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாளேன்ட்டு கம்பமா, கம்பமான அசைகின்ற விலங்கு, இவ வந்து கம்புல செஞ்ச மாவுன்னு நினைச்சுக்கிட்டு அடடா களி செய்யலாம் அப்படின்னு சொல்ற. இவனுக்கு இது எப்படிதான் புரிய வருது? கைமா என்றான். கைமான்னா கை, கையுடைய விலங்கு எது? தும்பிக்கை இருக்கிற யானை தான். கைமா என்று அடக்கடவுளே, ரெண்டு பேருமே பசியும் பட்னியுமா இருக்கும், இதுல அந்த யானையை வேற கொடுத்தடைச்சு எப்படிதான் தீனி போடுறதோ. கைமா என்று சும்மா கலங்கினாலே யானையை கட்டி எப்படிப்பா பிழைப்போம் அப்படின்றாங்க. வறுமையில இருந்தா கூட நகைச்சுவையோடும் தமிழில் யானைய எந்தெந்த பொருள்லாம் குறிக்குதுன்ற நினைப்பும் இவ்வளோ ஒரு சிறப்பான பாடலா அந்தக கவி வீரராகவ முதலியார் எழுதியிருக்கார். கண்கள் தெரியாத நிலையிலும் கருத்து செறிவுள்ள இந்த பாடலை பாடி கண்ணல் தமிழுக்கு மேலும் இனிப்பு கூட்டுகிறார் அந்த புலவர்.